கரும்பு டன் ஒன்றுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையாக ஆறாயிரம் ரூபாய் வழங்க வலியுறுத்தி நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் கரும்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் மோகனூரில் உள்ள சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திமுக அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் கரும்புக்கு டன் ஒன்றுக்கு நான்காயிரம் ரூபாய் விலை நிர்ணயம் செய்யப்படும் என அளித்த வாக்குறுதியை சுட்டிக்காட்டி ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தற்போதுள்ள சூழலில் கரும்பு டன் ஒன்றுக்கு ஆறாயிரம் ரூபாயும் வழங்கவும் அவர்கள் வலியுறுத்தினர்.
திராவிட மாடல் அரசு தமிழக விவசாயி கரும்பு விவசாயிகளுக்கு உண்டான குறைந்தபட்ச ஆதார விலையாக டன் ஒன்றுக்கு நாலாயிரம் விலை நிர்ணயம் செய்யாததை கண்டித்தும், இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த அளவிற்கு கரும்பு சாகுபடி செய்யக்கூடிய பரப்பளவை குறைந்து விட்டது. கரும்புக்குண்டான கொள்முதல் விலை இல்லாமல் விவசாயிகள் இன்றைக்கு விவசாயத்தை விட்டு விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை உள்ளது.